திருப்பத்தூரில் சூப்பர் மார்க்கெட்டில் பணம் பூண்டு கொள்ளை, நகர் போலீசார் விசாரணை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு எதிர்ப்புறம் உள்ள சூப்பர் மார்க்கெட்டை உடைத்து பணம் பூண்டுவை திருடிச் சென்ற திருடனால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருப்பத்தூர் மதுரை ரோட்டில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு எதிர்ப்புறம் அனைத்து மகளிர் காவல் நிலையம் அருகில் தனியார் மினி சூப்பர் மார்க்கெட் உள்ளது. இந்த கடையின் உரிமையாளரான கல்வெட்டுமேட்டு பகுதியைச் சேர்ந்த ஜேம்ஸ் என்பவர் வழக்கம் போல பிப்ரவரி பதினான்காம் தேதி காலை சுமார் ஒன்பது மணியளவில் கடையை திறப்பதற்காக வந்து சட்டரை திறந்து உள்ளே பார்த்தபொழுது கல்லாப்பெட்டி திறந்தபடியும் பொருட்களும் சிதறி கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தவர் உடனடியாக திருப்பத்தூர் நகர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளார். தகவல் அறிந்து விரைந்து சென்ற போலீசார் அங்கு அமைக்கப்பட்டிருந்த சிசிடிவி காட்சியை ஆய்வு செய்தனர். அப்போது முன்தினம் இரவு சுமார் பதினொன்று முப்பது மணியளவில் கடையின் பின்புறம் இருந்த கூலிங் சீட்டில் ஓட்டையை போட்டு திருடன் கடைக்குள் இறங்கி கையில் டார்ச் விளக்குடன் நடந்து வந்து இரண்டு கல்லாப்பெட்டியில் இருந்த சுமார் சில ஆயிரம் பணத்தை திருடியுள்ளார். அதோடு கடையினுள் இருந்த இரண்டு கிலோவுக்கும் மேல் உள்ள பூண்டுவையும் எடுத்துச் சென்றுள்ளார். பின்பு கண்காணிப்பு கேமரா வயரை அறுத்து போட்டுள்ளார். பூண்டு ஒரு கிலோ நானூறு முதல் அறுநூறு ரூபாய் வரை விற்கப்பட்டு வரும் நிலையில் பணத்தோடு சேர்த்து பூண்டையும் திருடிச் சென்றது இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூரில் சூப்பர் மார்க்கெட்டில் பணம் பூண்டு கொள்ளை, நகர் போலீசார் விசாரணை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு எதிர்ப்புறம் உள்ள சூப்பர் மார்க்கெட்டை உடைத்து பணம் பூண்டுவை திருடிச் சென்ற திருடனால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருப்பத்தூர் மதுரை ரோட்டில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு எதிர்ப்புறம் அனைத்து மகளிர் காவல் நிலையம் அருகில் தனியார் மினி சூப்பர் மார்க்கெட் உள்ளது. இந்த கடையின் உரிமையாளரான கல்வெட்டுமேட்டு பகுதியைச் சேர்ந்த ஜேம்ஸ் என்பவர் வழக்கம் போல பிப்ரவரி பதினான்காம் தேதி காலை சுமார் ஒன்பது மணியளவில் கடையை திறப்பதற்காக வந்து சட்டரை திறந்து உள்ளே பார்த்தபொழுது கல்லாப்பெட்டி திறந்தபடியும் பொருட்களும் சிதறி கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தவர் உடனடியாக திருப்பத்தூர் நகர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளார். தகவல் அறிந்து விரைந்து சென்ற போலீசார் அங்கு அமைக்கப்பட்டிருந்த சிசிடிவி காட்சியை ஆய்வு செய்தனர். அப்போது முன்தினம் இரவு சுமார் பதினொன்று முப்பது மணியளவில் கடையின் பின்புறம் இருந்த கூலிங் சீட்டில் ஓட்டையை போட்டு திருடன் கடைக்குள் இறங்கி கையில் டார்ச் விளக்குடன் நடந்து வந்து இரண்டு கல்லாப்பெட்டியில் இருந்த சுமார் சில ஆயிரம் பணத்தை திருடியுள்ளார். அதோடு கடையினுள் இருந்த இரண்டு கிலோவுக்கும் மேல் உள்ள பூண்டுவையும் எடுத்துச் சென்றுள்ளார்.